Praise the Lord. இந்த நாளிலும் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து வார்த்தைகளை நம்ம தியானிக்கலாம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி கொண்டு வருகிறார். எவ்வளவோ காரியங்கள் வனாந்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு செய்த போதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே முறுமுறுப்பு குறையவே இல்லை. எப்போதும் முறுமுறுப்பு, எல்லாவற்றிற்கும் முறுமுறுப்பு. வெள்ளரிக்காய் இல்லை, மாதுளம் இல்லை, திராட்சை இல்லை, செடி இல்லை, கொடி இல்லை, பழம் இல்லை, தண்ணீர் இல்லை, இப்படியாய் அவங்க புலம்பிக் கொண்டே வர்றாங்க. அது மாத்திரமல்ல, எகிப்திலே நாங்கள் இருந்தால் நல்லா இருந்திருக்கோம், எகிப்திலே நாங்கள் எப்படியோ இருந்தோம், எகிப்திலே நாங்கள் வாழ்ந்திருந்தோம் என்று சொல்லி முறுமுறுத்து கொண்டே வருகிறாங்க பாருங்கள். எகிப்திலே அவங்க அடிமைப்பட்டதை நினைக்கலை. எகிப்திலே வைக்கோல் இல்லாமல் செங்கலை சுடுங்க என்று சொல்லி அவங்களை கொடுமைப்படுத்த நினைக்கலை. எகிப்திலே சாட்டையால் அடிப்பட்டதை நினைக்கலை. எகிப்திலே இட்ட கூக்குரலை நினைக்கலை. வனாந்திரத்திலே கர்த்தர் அப்படிப்பட்ட எகிப்தாகிய இரும்பு கால்வாயிலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்து அவர் வனாந்திரத்திலே மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் அவர் நடத்தி கொண்டு வருகிறார். அதை நினைத்து திருப்தி அடைய முடியாதபடிக்கு எப்போதும் முறுமுறுத்து கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை எகிப்து இஸ்ரவேலருக்கு இருந்தது. நம்ம வாழ்க்கையில் அநேக நேரங்களில் இப்படித்தான் நடந்து வந்த பாதைகளை நம்ம நினைப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் நம்ம வாழ்ந்திருக்கும்படியாய் உதவி செய்தார்களே. அக்காலங்களிலே பழைய நாட்களிலே சகோதர சகோதரிகளுக்கும் தாய் தகப்பன்மாருக்குள்ளேயே ஒரு அன்பு இருந்தது பாருங்க. அவங்க அதிகமாய் குடும்பங்களுக்காக அன்பு காட்டி குடும்பங்களுக்கு ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து இப்படியாய் மிகுந்த அன்போடு கூட வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இந்த நாட்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லை. அதற்காக வேண்டி நம்ம பழைய காரியத்தை நம்ம மறந்து விடக்கூடாது. நம்முடைய சகோதர சகோதரர்களாக இருக்கும்போது நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம் பெற்றோரும் நம்மளும் வாழும்போது நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்முடைய பழைய வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அதை நம்ம நினச்சி பார்க்கணும் பாருங்கள். அப்படி நினைக்காதபடிக்கு இஸ்ரவேலர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் எகிப்தில் நல்லா இருந்தோம், நல்லா இருந்தோம், எவ்வளோ எகிப்தில் அடிமைப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. அதனால தான் தேவன் அவர்கள் அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்தார் பாருங்கள். வருகிற வழியிலே அவர்களுக்கு மன்னாவை தேவன் போஜனமாய் கொடுக்கிறார். அந்த மன்னா அவருடைய வாழ்க்கையிலே திருப்தியாய் தேவன் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தார். காலைதோறும் அந்த மன்னாவை தேவன் அவர்களுக்கு பொழிய பண்ணினார் என்று சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஒரு நாளிலே இஸ்ரவேலர்கள் சொல்லுகிறாங்க மோச இடத்துல, எப்போதும் இந்த அப்பத்தையே நீங்கள் கொடுக்குறீங்களே என்று சொல்லி மோச இடத்துல பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற வார்த்தையை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், இந்த அற்பமான உணவு என்னத்துக்கு, அது மனதிற்கு வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லி அந்த அப்பத்தை வெறுக்கிற ஒரு சூழலுக்குள் வந்து விட்டாங்க.
அவங்களோட வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள் நீங்கள் கவனித்தீங்கன்னா, இந்த அற்பமான உணவு என்னத்துக்கு, இது எதுக்குப்பா, இதெல்லாம் போட்டு சாப்பிடணுமா, எத்தனை நாள் சாப்பிடணும், இது என்னத்துக்கு, இது பார்த்தோன்னே எரிச்சலாக இருக்குது, இது வெறுப்பாக இருக்குது, கோபமாக வருது, தூர போடுங்க எடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்பத்தை பார்க்கும்போது வெறுப்பாக இருக்கிறது, இது என்னத்துக்கு, அவ்வளவு தூரம் அற்பமாக அந்த மன்னாவை அவர்கள் நினைத்து பேசுகிறத நம்ம பார்க்கிறோம் பாருங்க. எங்களுக்கு இந்த மன்னா வேண்டாம், எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி கேட்கிறதை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வானத்தின் அப்பத்தை, வானத்தின் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார். அந்த மன்னாவுக்கு மற்றொரு பெயர் வானத்தின் அப்பம் என்று சொல்கிறாங்க பாருங்க. ரெண்டாவது, தூதர்கள் உண்ணும் உணவு என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அது அதிகாலையிலே அது பனி பெய்யும் போது பனியோடு சேர்த்து அந்த மன்னாவும் பொழிய பண்ணுவாராம். ஏன்னா அந்த பக்குவப்படுத்தி, பனி இல்லாமல் அது தனியாக வந்தால் அது உருகி போகும். அதனால் பனியோடு சேர்த்து அதிகாலையிலே அந்த மன்னாவை சில ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார் என்று சொன்னால், தன் தன் வீடுகளுக்கு முன்பாகவே அவங்க இருக்கிற இடத்திற்கு ஒரு தூர பிரயாணத்துக்கு அந்த பக்கம், ஒரு தூர பிரயாணத்துக்கு இந்த பக்கம், அதன் உயரம் 2 அடி நீள உயரம், இப்படியாய் குவியல் குவியலாய் அந்த மன்னாவை அவர் பொழிய பண்ணுகிறார் பாருங்க. அவங்க முதல் முதலாக டோர் டெலிவரி அங்கே தான் நடந்திருக்கு. வீட்டுக்கு முன்பாகவே அவங்களுக்கு மன்னா பொழியப்பட்டது. போனோம், பாத்திரத்தில் அள்ளிட்டு வரணும், அவ்வளோதான் வேலையாக இருந்தது பாருங்கள். அப்படியா தேவன் அவங்களோட வாசல்களுக்குள் அவங்க பக்கத்திலே அந்த மன்னாவை அவர் பொழிய பண்ணினார். ஒரு ஆளுக்கு ஒரு ஓமரம், ஒரு ஓமர்னா 1.5 கிலோ எடுக்க சொல்கிறாரு. ஒரு ஆளுக்கு 1.5 கிலோ அப்படின்னு சொன்னால் 6 லட்சம் புருஷர்கள் மட்டும், பெண்கள், குழந்தைகள், வேலைக்காரங்க, மற்ற காரியங்கள்லாம் பார்த்தா ஏறக்குறைய 30 லட்சத்துக்கு மேலே ஜனங்கள் அங்கே இருந்தாங்களாம். அப்போ 30 லட்சத்துக்கு மேலேனா ஒரு ஆளுக்கு 1.5 கிலோனா குறைந்தது 45 லட்சம் கிலோ ஒரு நாளைக்கு வானத்திலிருந்து தேவன் பொழிய பண்ணினார் என்று சொல்லி கணக்கு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. இந்த ஜனங்களை அவர் நேசிக்கிறதுடைய அன்பு, ஒரு நாளைக்கு 45 லட்சம் கிலோ மன்னா ஜனங்களுக்கு வானத்திலிருந்து பொழிய பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அப்படிப்பட்டதான ஒரு தேவனை நம்ம இவங்க தெய்வமாய் கொண்டிருந்தும் அவரை ருசிக்காதபடி, அவரை நேசிக்காதபடி முறுமுறுத்து கொண்டே வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து வாழ்ந்து வனாந்திரத்திலே செத்து போனதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதனுடைய கலர் வெண்மையாக இருந்தது. ஏன்னா அந்த நம்ம இதில் நடந்து வனாந்திர மண்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்போ வெள்ளையாக இருந்தால் அது ரொம்ப அழகாக தெரியும் பாருங்கள். தேவன் வெண்மையான ஒரு அப்பத்தை, அது அதனுடைய கலர் முத்தை போல வெண்மை என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மன்னாவை தேவன் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனுடைய ருசி தேனிட்ட பணியாரம் போல இருந்தது. அது புதிய ஒலிவு ஆயிலை போல ருசி உள்ளதாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படி மன்னாவை குறித்து அநேக காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தேவனிடத்திலிருந்து வந்தது. அது வானத்தின் அப்பம். எப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியத்தை தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார் பாருங்க. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த அப்பம், இந்த மன்னா எதுக்கு, இந்த அப்பம் எதுக்கு, எங்கள் மனதிற்கு வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்கிறதை பார்க்கிறோம். பார்த்திங்கன்னா திடீர்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் அந்த KFC ஞாபகம் வந்துச்சு. சிக்கன் சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வந்தோடனே அந்த தேவனிடத்தில் அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தேவனிடத்தில் அந்த கேட்டிருந்தா அவர் கண்டிப்பாக கொடுக்குற தேவனாகிய கர்த்தர் கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம கேட்கறது தேவன் தருவார். ஆனால் கேட்பதற்குன்னு சொல்லி ஒரு முகாந்திரம் இருக்குது பாருங்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி கேட்டாங்கன்னா, இந்த அப்பம் என்னத்துக்கு, இது வேஸ்ட்டு, தூர போடுங்க, எங்களுக்கு இறைச்சி தாங்க அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. தேவன் மனமிறங்கி மோசேயுடைய ஜெபத்தை கேட்டு இறைச்சியையும் கொடுக்கிறார், இறைச்சியையும் கொடுக்கிறார். ஆனால் அந்த இறைச்சியை அவர்கள் பற்களுக்கு இடையே மென்று தின்னும்போது அங்கே மகா பெரிய வாதை உண்டாயிற்று என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். மகா பெரிய வாதை அங்கே உண்டாயிற்று, அநேகர் அங்கே மரித்து போகிறார்கள் என்று சொல்லி நம்ம எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. மகா பெரிய வாதையினாலே அநேகர் மரித்து போகிறாங்க. அந்த சந்ததிகளெல்லாம் இப்படியாய் முறுமுறுத்து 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 அதனுடைய வாழ்க்கை இழந்து அங்கே மரித்து போகிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் இந்த மன்னாவை குறித்து வேதம் சொல்கிறது. அவர் மன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்க அவர் சொல்ல, நான் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் என்று சொல்லுது. நானே ஜீவ அப்பம். அவர் தான் வானத்திலிருந்து இறங்கி வந்த அந்த அப்பம், அவர் தான் அந்த மன்னா. அவர் சொல்கிறாரு, அன்று மன்னாவை சாப்பிட்டவங்க கீழ்ப்படியாமையினாலே மரித்தார்கள். இன்றோ அவருடைய சரீரத்தை உட்கொள்கிற நமக்கு நித்திய நித்திய காலமாய் நாம் மறியாமல் இருப்போம் என்று சொல்கிறார். உலகத்தில் ஒருவேளை மரித்தாலும் தேவனோடு நித்திய நித்திய காலமாய் நாம் ஜீவனோடு இருப்போம் என்பது அதனுடைய விளக்கம் பாருங்க. அந்த மன்னாவை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகிற்கு வந்து அப்புறம் தேவன நம்ம புதிய ஏற்பாட்டில் உள்ள மக்களுக்கு அவருடைய சரீரத்தையே அவர் தந்தார். ஆனால் இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாருங்க, வானத்திலிருந்து அந்த அப்பத்தை ஜனங்களுக்கு பொழிய பண்ணினார். திருப்தி இல்லாத ஜனங்கள் அன்று எதற்கு இந்த அப்பம், எதற்கு இந்த மன்னா எங்களுக்கு வெறுப்பாக இருக்குது என்று சொல்லி மன்னாவை மாத்திரமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் இப்பொழுது கூட அவங்க அப்படிதான் வெறுக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மன்னாவை வெறுத்தது போல, மன்னாவை வெறுத்து தள்ளியது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் வெறுத்து தள்ளினார்கள் பாருங்க. அப்போ அங்கே மன்னாவை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, இயேசு கிறிஸ்துவை இன்றும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி இல்லாத இப்படிப்பட்ட ஜனங்கள் தேவனாகிய கர்த்தர் அன்பு கூர்ந்து அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார். முறுமுறுப்பினாலும் அவங்களுடைய வாயின் வார்த்தைகளினாலும் குறைவான காரியங்களை பேசுகிறதுனாலும் தவறான காரியங்களை பேசுகிறதுனாலும் அவருடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அவருடைய அடைய வேண்டிய கானானை அடைய முடியவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்கிறது பாருங்க. கர்த்தராகிய தெய்வம் நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களை, மன்னா என்பது இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருக்கிறார். நம்முடைய வேத கைகளிலே கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை, அந்த மன்னா எப்படிப்பட்டது, அந்த மன்னாவை தேவன் தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பாருங்க, காலையிலே மன்னா பொழியப்பட்டதாம். அதுபோல நம்ம வேதவசனம் சொல்கிறது, காலையிலே அதிகாலையிலே மன்னா பனி பொழிகிறது போல வேத வசனங்களை தேவன் நமக்கு பொழிய பண்ணுகிறார் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, மன்னா தேனிட்ட பணிகாரம் போல இருந்தது என்று சொல்லி சொல்கிறான். ஆனால் கர்த்தருடைய வசனம் தேளினும் தெளி தேனிலும் மதுரமானது என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆதலால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் உலகத்திலே சொத்து, சுகம், பணம் இப்படிப்பட்ட காரியங்களை தன் சந்ததிகளுக்காக சேர்த்து வைக்கிறோம். ஆனால் இந்த மன்னா பாருங்க, அந்த மன்னாவை உண்பவன் ஒருபோதும் மரியான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த மன்னா எப்படிப்பட்ட மன்னா, அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்தோமானால் சொத்துகளும் சுகங்களும் இந்த உலகத்தில் சேர்த்து வைப்பதை காட்டிலும் அந்த மன்னாவை தன் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்போம். வாக்குத்தத்தங்களை, வசனங்களை நாம் சேர்த்து வைப்போம் பாருங்க. தேவனாகிய கர்த்தர் அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் சேர்த்து வைக்க வேண்டிய மன்னாக்களை நாம் பிள்ளைகளுக்காக நம்ம சேர்த்து வைக்க வேண்டும். நம் பிள்ளைகள் அதை சுதந்திரித்து கொள்ளும்படியாக நாம் சேர்த்து வைக்க வேண்டும். ஒன்று கிடைத்த உடனே மற்றதை நம்ம அற்பமாக எண்ணிவிடக்கூடாது பாருங்க. தேவன் கொடுக்கிற காரியங்களை அற்பமாக எண்ணாதபடிக்கு அதை அதனுடைய மதிப்புகளையும் அந்த தேவன் நமக்கு தருகிற அந்த காரியங்களையும் அவருடைய அன்பையும் நாம் அறிந்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில நாம் ஓடி போக வேண்டும், வாழ்ந்து விட வேண்டும். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அதை சந்தோஷத்தோடு நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோமானால் அந்த மன்னாவை உண்டவர்கள் கானானுக்கு பிரவேசித்திருப்பார்கள். முறுமுறுத்ததினாலே அவருடைய வாழ்க்கை வனாந்திரத்திலே அழிந்து போனது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த நாளிலே தெய்வ பிள்ளைகளாகிய நாம் நிறைவான காரியங்களை எப்போதும் நாம் நினைத்து சிந்தித்து அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் நமக்கு தந்த பிள்ளைகள், தேவன் நமக்கு தந்த மனைவி, தேவன் நமக்கு தந்த வீடு, தேவன் நமக்கு தந்த சொந்தங்கள், இது தேவன் நமக்கு தந்தது என்று சொல்கிற அந்த உணர்வோடு கூட தேவ பயத்தோடு கூட நாம் அதை ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்வோமானால் மற்றவைகளை நாம் இச்சிக்க மாட்டோம். பாருங்க, அவர்கள் இறைச்சியை இச்சித்தபடினாலே அவர்கள் பற்களுக்குள் இறைச்சி நிற்கும் போதே வாதை அவர்களை கொண்டு போனது. தேவ பிள்ளைகள் நம் மிகவும் கவனமாய் இந்த காரியங்களிலே இந்த வாழ்க்கையிலே வாழ வேண்டும். முதலாவது மன்னாவை சேர்க்கிறவர்களாய் வசனம் என்கிற மன்னாவை நம்முடைய வாழ்க்கையிலே சேர்த்து குவித்து வைக்க வேண்டும். அது நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் பாருங்க. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தந்தவைகளை அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. ஏழைகளை அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. உடன் பிறப்புகளை சகோதர சகோதரிகளை அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. மனைவி வந்தவுடனே பெற்றோரை அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. பணக்கார மாமனார் கிடைத்தவுடனே தாய் தகப்பனை மறந்துவிடக்கூடாது. யாரையும் அற்பமாய் எண்ணிவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படியோ வாழ்ந்தோம், ஆனால் நான் இப்படி இன்று ஆசீர்வாதத்திற்குரியவனாய் நான் வாழ்வதற்கு காரணம் என் தேவன் என்பதில் மனரம்யமாய் நாம் வாழ்ந்து நம்ம ஜீவிக்க வேண்டும். இச்சிக்கிற ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையை விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்து போட வேண்டும். இச்சை எல்லாவற்றிலும், எல்லா உலக பொருட்கள் மேலே இச்சை, தேவன் நமக்கு தராதவை மேலே இச்சை, தேவன் நமக்கு எது தேவையை தந்திருக்கிறார் அதில் நிறைவாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். நமக்கு தேவைகள் உண்டு தான், ஆனால் அந்த தேவைகளுக்காக பொருட்கள் மேலே நம்ம இச்சை வையாதபடி வசனத்தின் மேலே தாகம் கொண்டவர்களாய் தேவனாகிய கர்த்தர் இந்த காரியங்களை வசனங்களை எனக்கு தந்திருக்கிறார், நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையை நான் பெற்றுக்கொள்வேன். இந்த வசனம் வானத்திலிருந்து இறங்கி வந்த மன்னா, இது தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்தது என்பதை நாம் நம்பி விசுவாசித்து நாம் பேச வேண்டும். ஒரு நாளிலே மோசே ஜனங்களிடத்தில், தேவன் மோசே இடத்துல சொல்கிறார், நான் வானத்திலிருந்து உங்களிடத்தில் பேசினேன், நான் வானத்திலிருந்து உங்களிடத்தில் பேசினேன், நீங்கள் என் சத்தத்தை கேட்டீர்கள் என்று சொல்கிறார். பாருங்க, வானத்திலிருந்து பேசுகிற அந்த தேவனுடைய சப்தத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம். வேத வசனத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம். அது தேவன் நமக்கு கொடுக்கிற மன்னா. அதில் திருப்தி அடைவோம், சந்தோஷப்படுவோம். தேவைகள் நமக்கு உண்டுதான், அதை வசனத்தின் மூலமாய் தேவனிடத்தில் கேட்போம். இச்சையின் மூலமாய் தேவனிடத்தில் கேட்டால் அது நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை சந்தோஷத்தை தராது. பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம். நாம் இச்சை அடக்கம் உள்ளவர்களாய், தேவ வசனத்தின் மேலே பற்றுள்ளவர்களாய், மன்னாவின் மேலே பிரியம் உள்ளவர்களாய், குறைவுகளை எப்போதும் நினைத்து கொண்டிராதபடி, கடந்து போந்து வந்த பாதைகளிலே இருக்கிற துக்கத்தை வேதனைகளை நினையாதபடி, அந்த பாதைகளிலே உள்ள சந்தோஷத்தை நினைத்து நம்முடைய வாழ்க்கையில வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.